இன்றைக்கி பசங்களுக்கு ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கு மஷ்ரூம் பிரியாணி தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு மஷ்ரூம் வந்து ஒரு பேக்கெட் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இரநூறு கிராம் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி வந்து அரை கிலோ அரிசியில் வந்து மஷ்ரூம் பிரியாணி பண்ண போகிறேன். மஷ்ரூம் நல்லா வந்து தொடச்சிட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கழுவக்கூடாது, ஃபஸ்ட்டு தொடச்சிருங்க. ஒரு துணியோ இல்லை டிஷ்யூ வச்சு தொடச்சிட்டு கட் பண்ணுங்கள். அப்போ தான் மேலே இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் போகும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா கட்டிடுச்சு இந்த பனிக்காலத்தில். கூடவே தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு நல்லா வெடித்ததுக்கப்புறம் பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், அப்புறம் வந்து ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். என்னென்ன கரம் மசாலா ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம், நான் வந்து அரை கிலோ அரிசி ரெடி பண்ணுறேன். ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நாலு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கீரி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கூடவே வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் ஆனதும் ரெண்டு பழுத்த தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வந்து குழைவாக மசிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம மசாலாக்கள் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்தோன்னா சீக்கிரமாக வந்து தக்காளி மசிஞ்சிரும். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, புதினா என்கிட்ட இல்லை, அதனால் கொத்தமல்லி மட்டும் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் பொடி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்க இரநூறு கிராம் அளவுக்கு மஷ்ரூமை வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மஷ்ரூமில் வந்து கொஞ்சம் தண்ணி சுரக்கும், அதனால் வந்து நம்ம தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வந்துட்டு சுண்ட விட்டுக்கலாம். அப்புறம் நூறு கிராம் அளவுக்கு, அதாவது நூறு எம்எல் தயிர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இதுதான் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். அதாவது இது வந்து அரை கிலோ. அதுக்கு வந்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மெஷர் பண்ணி ஊற்றிட்டு அப்படியே குக்கரை வந்து மூடி வச்சுட்டு நல்லா வந்து கொதிச்சதுக்கப்புறம் அரிசியை சேர்த்துட்டு மூணு விசில் விட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து நார்மல் ரைஸில் பண்ணுறேன். பாஸ்மதி ரைஸாக இருந்தால் ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் தண்ணி வச்சு ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டால் போதும். சைடில் பார்த்திங்கன்னா நைட்டு சிக்கன் குழம்பு வச்சுருந்தேன், அது அப்படியே இருந்துச்சு. அதை அப்படியே சூடு பண்ணிவிட்டு அதையும் வந்து வச்சுட்டு தக்காளி கடையில் ரெடி பண்ணியிருந்தேன் காலைல இட்லிக்கு. இட்லி, சிக்கன் குழம்பு, தக்காளி கடையில் எல்லாமே வச்சுட்டு காலைல பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தாச்சு. லஞ்சுக்கு மஷ்ரூம் பிரியாணியும் ஆனியன் ரைத்தா மட்டும் ரெடி பண்ணியிருந்தேன். எங்கள் பக்கத்தில் வந்து மழை வந்து ரொம்ப மழை இல்லை இன்றைக்கி, ஆனால் மழையாக இருக்குது, இருட்டாக இருக்குது, கொஞ்சம் சாரல் மழையாகவே இருந்துச்சு. சுட சுட சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் பாக்ஸ் எல்லாமே இதுதான். மஷ்ரூம் பிரியாணி மூணு விசிலுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக ரெடியாக இருந்துச்சு. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் லஞ்ச் பாக்ஸ்க்கு பேக் பண்ணி கொடுத்து அனுப்பியாச்சு. நீங்கள்லாம் இந்த மழையில் பசங்களுக்கு என்ன லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணீங்க? ஸ்கூல் இருக்கா அவங்க பசங்களுக்குலாம் சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் Gramiya suttru suzhal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.